Hello guys, welcome back to Wealthy Packet. இந்த வீடியோவில் நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட் எனப்படக்கூடிய ஒரு சேவிங் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமை ப்ரொவைட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Post office தான். ஸோ அதனால் அந்த சேஃப் அண்ட் செக்யூர் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்கீமில் 100% வந்து இருக்கும். ஸோ நீங்கள் நம்பிக்கையோட முதலீடு பண்ணலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்டோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, மினிமம் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ பே பண்ண முடியும், மேக்ஸிமமாக எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், எவ்வளோ ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க, இதில் காம்பவுண்ட் எஃபெக்ட் இருக்கா இல்லையா, அண்ட் மெச்சூரிட்டி டேஸ் எவ்வளோ நாள் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். Number 1, minimum and maximum investment. மினிமமாக 1000 ரூபாய் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் இந்த ஸ்கீமில். அண்ட் மேக்ஸிமம் லிமிட்டே கிடையாது, உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, ஒரு தடவை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு உங்களால் அதை எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் அடிக்கடிக்கு வந்து இன்வெஸ்ட்டும் பண்ணிக்க முடியாது, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதனால் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இவ்வளோ அமௌண்ட்டை தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி, அது 5 லட்சமா 10 லட்சமா இல்லை 20 லட்சமா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. இரண்டாவது விஷயம் இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலையும் 7.7% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் காம்பவுண்ட் எஃபெக்ட்டும் வந்து இருந்துட்டு இருக்கு. அதனால இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும், முதலீடுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்து வரும். ஸோ அதனால நல்ல அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமோட எண்டில், அதாவது 5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு பல்கான அமௌண்ட் வந்து கிடைக்கும். Number 3, duration. இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் 5 வருஷம் டியூரேஷன் பீரியட் வந்து கொடுக்குறாங்க. எப்போ நீங்கள் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அன்னைய டேட்ல இருந்து 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களால் அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்க முடியும். நம்பர் 4, யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் இணைஞ்சிக்க முடியும்? நம்பர் 1, தனிநபர். ஒரு தனிநபர் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் 2, ஜாயிண்ட் அக்கௌண்ட். அதாவது 2 அல்லது 3 பேர் சேர்ந்து ஒரு கூட்டு கணக்கை உருவாக்கி அது மூலயமா இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிக்கலாம். நம்பர் 3, 10 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளாலும் இந்த ஸ்கீம்ல டைரக்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் கார்டியனாலையும் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். Number 5, maturity period. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்கீமில் 5 வருஷம் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். ஒன்ஸ் நீங்கள் எப்போ ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அன்றைய தேதியிலிருந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய அமௌண்ட் வந்து மெச்சூர் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். Number 6, pledging of account, இல்லைனா டிரான்ஸ்ஃபர் தி அக்கௌண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு ஏரியாவில் இருப்பீங்க, அங்கே இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு வேற ஒரு ஏரியாவுக்கு போவீங்க, இல்லை வேற ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து போவீங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வரும், இல்லைனா புதுசாக ஜாப் கிடைக்கும், இல்லை வேற ஒரு ஏரியாவுக்கு போய் நீங்கள் செட்டில் ஆகிற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கோம். அப்போ நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நம்மளுடைய அக்கௌண்ட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா உங்களால் வந்து பழைய போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உங்களோட அக்கௌண்ட்டை வந்து இப்போ நீங்கள் போயிருக்கீங்க இல்லையா புது ஏரியா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு உங்களால் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்க முடியும். அது நம்பர் 7, ப்ரீ மெச்சூர் க்ளோஷர். இந்த ஸ்கீமில் நீங்கள் இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா 5 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இன்கேஸ் என்னால் வெயிட் பண்ண முடியாது, அமௌண்ட்டை எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் எடுக்க முடியாது. ஆனாலும் எடுக்க முடியும். எப்போ எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை யார் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரோ அவர் ஒரு வேளை இறந்துட்டாரு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க.
அப்படி இல்லைன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் 1 or 2 members வந்து இருப்பாங்க இல்லையா, அதில் யாராவது ஒரு ஆள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னாலையும் அதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை எடுத்து இன்னொரு ஆளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஆனாலும் இதுக்கு வந்து கோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக யோசித்து முடிவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. Number 8, transfer of account from one person to another person. அதாவது ஒருவரிடம் இருந்து இன்னொருவருக்கு இந்த அக்கௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். எப்போ பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இன்கேஸ் ஒரு ஆள் வந்து டெத் ஆயிடுறாரு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னா, அவர் வந்து நாமினி போட்டிருக்காரு இல்லையா, அவரால் இந்த அக்கௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல 2 அல்லது 3 பேர் இருக்காங்க இல்லையா, அதில் யாராவது ஒரு ஆளோ இல்லை இருவரோ இறந்துட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த அக்கௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் கோர்ட்டோட ஆர்டர் வந்து இருந்தே தீரணும். அண்ட் ஃபைனலி டாக்ஸேஷன். கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு வந்து டாக்ஸேஷன் வந்து இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, deposits qualify for deduction under section of 80C of income tax act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரிய அளவில் பிடிக்க மாட்டாங்க, கொஞ்சமாக தான் பிடிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்ஸை பற்றி முழு டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி சேவிங்ஸை பற்றியும் வெல்த்தியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு